மீண்டும் ஒரு நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நிதி அமைச்சகம் எட்டு ஆண்டுகள் ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு, கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்துள்ளது. ஜிஎஸ்டி ஏடி என அழைக்கப்படும் Goods and Services Tax Appellate Tribunal இந்தியாவில் முப்பத்தி நான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சரக்கு மற்றும் சேவை வரி மேல் முறையீடு தீர்ப்பாணையம் அமைப்பதற்கு ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் அனுமதி வழங்கியது. அதையடுத்து தமிழ்நாட்டிலும் ஜிஎஸ்டி ஏடி வெற்றிகரமாக மூன்று இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. முதன்மை இடமாக தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை மற்றும் மதுரை, கோயமுத்தூர் ஆகிய மூன்று இடங்களில் ஜிஎஸ்டி ஏடி மேல்முறையீடு தீர்ப்பாணையம் அமை அமைக்கப்பட்டுள்ளது. விரைவில் செயல்பாட்டுக்கு வரும். இதன் மூலம் கடந்த எட்டு ஆண்டுகளாக வணிகர்களும் வரி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி பிரச்சனைகள், கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகம் செய்யப்பட்ட ஜிஎஸ்டி சட்டம் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றங்கள், வரி வீதங்களில் மாற்றங்கள், ஜிஎஸ்டி நோட்டிபிகேஷன், ஜிஎஸ்டி சர்க்குலர்ஸ், இப்படி கடந்த எட்டு ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றங்களால் சின்ன சின்ன விஷயங்களுக்காக அதிக அபராதங்கள் வணிகர்களும் வரி ஆலோசகர்களும் இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரும்போது ஏற்பட்ட அதிக சிரமங்களால் இதுவரை இந்தியாவில் உள்ள அந்தந்த மாநில தலைநகரங்களில் உயர்நீதிமன்றங்களில் மட்டுமே ஜிஎஸ்டி மேல்முறையீடு ரிட் பெட்டிஷன் செய்யப்பட்டது. அதிக பொருட்செலவாகும் என்பதால் சில்லறை வியாபாரம் செய்யக்கூடிய சிறு வணிகர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டனர். இவற்றையெல்லாம் களைய வேண்டும், இவற்றை நீக்க வேண்டும் என இந்தியாவில் உள்ள பல் பல்வேறு வணிகர் சங்கங்கள், வரி ஆலோசகர் சங்கங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டை போன்று அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களிலும் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததுடைய காரணமாக தற்போது நடந்து முடிந்த ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஒருமனதாக விரைவில் அனைத்து மாநிலங்களிலும் ஜிஎஸ்டி ஏடி என அழைக்கப்படும் மேல் முறையீட்டு தீர்ப்பாணையம் அமைக்கப்படும், விரைவில் நடைமுறைக்கு வரும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன் பிறகு தற்போது நிதியமைச்சகம் Ministry of Finance G S T A T செயல்பாடுகள் பற்றி ஒரு தெளிவான நோட்டிபிகேஷன்ஸ் அறிவிப்பு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த எட்டு ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு மிகுந்த மன உளைச்சல், பொருள் இழப்புகள், வருமானம் இழப்பு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி ஜிஎஸ்டி இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட பல்வேறு மாநிலங்களில் மழை, புயல், வெள்ளம், குறிப்பாக தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் கஜா புயல் ஏற்பட்டது. அதனுடைய தாக்கம் பட்டுக்கோட்டை மாநகரில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியது. அதே போன்று கடலோர பகுதிகளான திருவாரூர், நாகை மாவட்டங்களுடைய பகுதிகள் அதிகம் பாதிக்கப்பட்டன. அந்த நேரத்தில் எந்த விதமான நிவாரணம் வழங்கப்படவில்லை. காரணம், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வணிகர் சங்கங்களும் ஒற்றுமையாக தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலிற்கும் பொது மன்னிப்பு திட்டம், கால அவகாசம், கால நீட்டிப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் கடிதம் மூலியமாக அனுப்பி அவற்றை வாங்கியிருக்கலாம். ஆனால் அவற்றை முறையாக செயல்படுத்தியது கேரளா மாநிலம்தான். அங்கு ஏற்பட்ட அங்கு ஏற்பட்ட நில நிலச்சரிவில் அதிக பொருள் இழப்பு, உயிரிழப்பு ஏற்பட்டது. ஆனால் அந்த மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் ஒன்றிணைந்து கால அவகாசம், கால நீட்டிப்பு மற்றும் இழப்பு இழப்பீடு பெற்றுக் கொண்டனர். அதே போன்றுதான் தமிழ்நாட்டிலும் இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து மாவட்ட வரி ஆலோசகர் சங்கங்களும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்களும் வணிகர் சங்கங்களும் ஒற்றுமையோடு நமக்கான உரிமைகளை நாம் பெற்று ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் கடந்த எட்டு ஆண்டுகளில் ஜிஎஸ்டி சட்டம் முழுவதுமாக புதிது. குறிப்பாக சென்ட்ரல் எக்ஸைஸ் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான வணிகர்கள் மட்டுமே இதுவரை அறிந்து கொண்ட ஒரு சட்டம். சில்லறை வியாபாரிகள், குறிப்பாக அந்த ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்குள் மட்டுமே விற்பனை செய்யக்கூடிய சில்லறை வியாபாரிகள் தான் இந்த சட்டம் அதிக சிக்கலை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். குறிப்பாக சில்லறை வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டி சட்டத்தினுடைய விழிப்புணர்வு கூட்டங்கள், அதை பற்றிய முழுமையான கலந்துரையாடல், கடித போக்குவரத்து, லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ் இவற்றையெல்லாம் தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் இனி வரக்கூடிய காலங்களில் முறையாக தெரியப்படுத்த வேண்டும். அதிக பொறுப்புகள் ஆபத்தானவை, அதே போன்று அதிக அதிகாரங்களும் ஆபத்தானவை. அதிகாரத்துக்கு உட்பட்டு பொறுப்புகள் இருக்க வேண்டும், பொறுப்புகளுக்கு உட்பட்டு தான் அதிகாரமும் இருக்க வேண்டும். வரி ஆலோசகர்கள் கடந்த காலங்களில் இவ்வளவு சிரமங்களை, இவ்வளவு கஷ்டங்களை, இவ்வளவு பொருளாதார இழப்புகளை சந்தித்ததே கிடையாது. இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்கட்டும். ஏனென்றால் கடந்த எட்டு ஆண்டுகளில் அதிக ஜிஎஸ்டி எண்கள் கேன்சல் செய்யப்பட்டன. தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில, யூனியன் பிரதேச ஜிஎஸ்டி அதிகாரிகளால் ஆறு மாதங்கள் தொடர்ந்து ஜிஎஸ்டி எண்கள் ரிட்டர்ன் ஃபைலிங் செய்யாதவர்கள், not filed minimum six months, இவற்றையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஆறு மாதங்கள் என்பதை ஓராண்டாக நீட்டித்து வணிகர் சங்கங்கள் தான் நிதியமைச்சகத்திற்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் அந்தந்த மாநில நிதியமைச்சர்கள் மற்றும் அந்தந்த மாநில மாண்புமிகு முதலமைச்சர் ஆகியோருக்கு கடிதத்தின் மூலம் கோரிக்கை விடுக்க வேண்டும். இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் அனுப்பினால் மட்டுமே இவற்றுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும். வணிகர் சங்கங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் போட்டியிடுவது கார்ப்பரேட் கம்பெனிஸ், மிகப்பெரிய நிறுவனங்கள் நிறுவனங்களுக்கும் சிறு வியாபாரிகளுக்கும் ஒரே சட்டம் ஒரே அபராதம் என்ற வகையில்தான் ஜிஎஸ்டி லேட் ஃபீஸ் வசூலிக்கப்படுகிறது. ஆக below two crores, below one point five crores, இரண்டு கோடிக்கு கீழ் வணிகம் செய்யக்கூடிய சில்லறை வணிகர்களுக்கு இனி அதிக தளர்வுகள் தேவைப்படும், அதிக தாமத கட்டணம் வேண்டாம் என்று வணிகர் சங்கங்கள் தான் கோரிக்கை வைக்க வேண்டும். அதே போன்று ஒன்று புள்ளி ஐந்து கோடிக்கு கீழ் வணிகம் செய்யக்கூடிய கலவை வணிகர்களும் இயர்லி ஜிஎஸ்டிஆர் ஃபோர் படிவம் தாக்கல் செய்ய வேண்டாம் என கோரிக்கை வையுங்கள். ஏனென்றால் below two crores G S T R nine optional என்று நிதி அமைச்சகம், ஜிஎஸ்டி கவுன்சில் ஏற்கனவே நோட்டிபிகேஷன் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக ஒன்றரை கோடி கீழ் உள்ளவர்களுக்கும் அதுதானே பொருந்தும். ஆக இது சம்பந்தப்பட்ட ஜிஎஸ்டி படித்தவர்கள், தொழில் அனுபவம் உள்ளவர்கள் சில்லறை வியாபாரிகளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை, சிக்கலை, பொருளாதார இழப்புகளை, அதிக தாமத கட்டணத்தை குறைத்து சிறு வியாபாரிகளை காக்க வேண்டும். அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி உடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும். ஆக இவற்றையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து நிதியமைச்சகத்திற்கும் மாநில அரசாங்கங்களுக்கும் கோரிக்கை வையுங்கள். வரித்தொழிலை காப்பாற்றுங்கள். சில்லறை வர்த்தகம் தலைத்தோங்கட்டும். அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கட்டும். தேவையில்லாமல் அதிக ஜிஎஸ்டி தாமத கட்டணத்தை தொடர்ந்து வசூல் செய்து கொண்டிருக்கும் G S T portal, Infosys, G S T network அவருடைய பொறுப்புகளை, அவருடைய கடமையை தயவு செய்து ஒழுங்காக நிறைவேற்றுவதற்கு நிதி அமைச்சகத்திற்கு அனைவரும் கோரிக்கை வையுங்கள். கிளிச்சஸ் என்ற பெயரில் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து இவர்கள் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலை செய்பவர்களுக்கு மன உளைச்சலையும் பொருளாதார இழப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துகிறார்கள். இனி அது தொடர வேண்டாம் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கியமான நோக்கமே. குறிப்பாக சனி ஞாயிறு விடுமுறை, அரசாங்க விடுமுறைகள் அனைவருக்கும் பொதுவானவை. ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடாது என்பதுதான் அனைத்து வரி ஆலோசகர்கள் மற்றும் சில்லறை வியாபாரியுடைய கோரிக்கையாகும். ஆகவே அரசாங்கம் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்ற வகையில் இனி வரக்கூடிய காலங்களில் சனி ஞாயிறு விடுமுறை மற்றும் அரசாங்க விடுமுறை தினங்கள் வரி ஆலோசகர்களுக்கும் பொருந்தும் என்ற வகையில் சட்ட ஜிஎஸ்டி சட்ட சீர்திருத்தம் செய்ய வேண்டும். ஆக அனைவரும் இதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, ஜிஎஸ்டி பிராக்டிஷனர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பதிவிடுங்கள்.
கடந்த எட்டு ஆண்டுகளில் அதிக சிரமங்கள், அதிக சிக்கல்கள், சங்கடங்கள். ஏனென்றால் சட்டம் புதிது. ஆகவே வருமான வரி துறை ஒவ்வொரு ஆண்டும் புதிய வெளியீடுகள் செய்யும் போதும் இ ஃபைலிங் ஆன்லைன் மூலம் ஃபைலிங் செய்யும் போது ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், முறையான வழிகாட்டுதல் ஆகியவை அந்தந்த மாவட்டங்களில் உள்ள வருமான வரி அலுவலகங்கள் சிறப்பு கூட்டங்கள் ஏற்பாடு செய்து பட்டய கணக்காளர்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கிறார்கள். அதன் பிறகுதான் ஆன்லைன் மூலம் வருமான வரி ஐடிஆர் ரிட்டர்ன் தாக்கல் செய்யப்படுகின்றன. ஆனால் எதுவுமே தெரியாத, அறிமுகம் இல்லாத ஜிஎஸ்டி ஆன்லைன் ஜிஎஸ்டி போர்ட்டலில் தொடர்ந்து அவர்கள் மாற்றங்கள் என்ற பெயரில் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகள் பொருளாதார இழப்புகளை சந்திக்கின்றனர், குறிப்பாக சந்தித்தனர். தற்போது வருமான வரி போர்ட்டல் இன்போசிஸ் அதிக சிக்கலை கடந்த பதினைந்து நாட்களாக ஏற்படுத்தினார்கள். அதிக பொருளாதார இழப்புகள் வருமான வரி பார்க்கக்கூடிய பட்டய கணக்காளர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் சந்தித்தனர். ஆதலால் அவர்கள் அனைவரும் இந்தியாவில் உள்ள முப்பத்தி நான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள பட்டய கணக்காளர்கள் சங்கங்கள், இன்கம் டாக்ஸ் பிராக்டிஷனர்ஸ் அசோசியேஷன், வருமான வரி ஆலோசகர் சங்கங்களும் தொடர்ந்து ரெப்ரசன்டேஷன் நிதியமைச்சகத்திற்கும் வருமான வரி துறைக்கும் கடிதம் அனுப்பினார்கள் இமெயில் மூலம். மிக முக்கியமாக சொல்லப்பட்டது இன்ஃபோசிஸ் ஜிஎஸ்டி போர்ட்டல் நிர்வகிக்கும் அதே இன்ஃபோசிஸ் ஐடி போர்ட்டலையும் பார்க்கிறார்கள். பல கோடி ரூபாய் அவர்களுக்கு அவர்கள் வேலை செய்யக்கூடிய சேவை வழங்குவதற்காக இந்திய அரசாங்கம் நிதியமைச்சகம் கொடுக்கிறது. ஆனால் அவர்கள் இந்திய நாட்டு மக்கள் வரி செலுத்தக்கூடிய வியாபாரிகள், குறிப்பாக மாதாந்திர சம்பளம் பெறக்கூடிய, வருமான வரி தாக்கல் செய்யக்கூடியவர்களுக்கு தாமத கட்டணமாக தற்போது பெனால்டி ஆயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்திய மக்கள் உள்ளனர். இவற்றுக்கெல்லாம் காரணம் இன்ஃபோசிஸ் அவர்கள் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காத காரணத்தினால் வருமான வரி தாக்கலில் சிக்கல் ஏற்பட்டு தாமதமானதனுடைய காரணமாக பல ஆயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வருமான வரி தாக்கல் மற்றும் ஜிஎஸ்டி படிவம் தாக்கலில் இன்ஃபோசிஸ் ஜிஎஸ்டி போர்ட்டல் ஏற்படும் சிக்கலை மற்ற வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், வருமான வரி தாக்கல் செய்யக்கூடியவர்கள், பட்டய கணக்கு ஆகியோர் தங்களது மேலான கருத்துக்களை பதிவு செய்யலாம். வருங்காலம் சிறப்பாக இருக்கட்டும். ஒரு நல்ல முயற்சியாக நிதியமைச்சகம் இந்த சிறப்பான வெற்றிகரமாக இந்த ஜிஎஸ்டி ஏடி என்று அழைக்கப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் செய்வதற்கு வசதியாக காலக்கெடு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை பழைய கணக்குகள், பழைய வழக்குகளை பதிவு செய்வதற்கு வசதியாக நோட்டிபிகேஷன் தற்போது வெளியிட்டுள்ளார்கள். அவர்களுக்கு அனைத்து வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகள் சார்பாகவும் வணிகர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி செலுத்துபவர்கள், வணிகர்களுக்கு சாதகமாக சூழ்நிலையை ஏற்படுத்தி தாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, ஜிஎஸ்டி பிராக்டிஷனர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. மீண்டும் அடுத்த காலை சந்திப்போம்.